ஒன்றே ஒன்றுதான், ஒரு மனிதனுடைய வாயை அடைப்பதற்கு சமகால அரசியலிலே பணம் தானே பிரதானம். பட்டுவாடா நடத்தியிருப்பார், யாரும் எதிர்கருத்துக்கள் பேச வேண்டாம் என்கின்ற வேண்டுகோளை வைத்திருப்பார்கள். ஒன்று ரெண்டு பேர் அதை மீறி பேச வேண்டும் என்று நினைத்திருந்தால் கூட அவர்களுக்கு அந்த வாய்ப்பு நிச்சயம் மறுக்கப்படும் என்று நான் நினைத்தேன். அந்த அடிப்படையில் ஒற்றுமை குறித்து பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட மூத்த சட்டமன்ற உறுப்பினர், 9 முறை சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றவர், அம்மா காலம் தொடங்கி இன்றைக்கு வரை அதிமுகவினுடைய நலம் விரும்பியாக இருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு தரப்படவில்லை. அதுபோல அன்வர் ராஜா பேசுவார் என்று எதிர்பார்த்தார்கள், அவருக்கும் பேச்சு மறுக்கப்பட்டது. கடந்த காலத்தின் அம்மா காலத்திலிருந்து பல பொதுக்குழுக்களிலே அவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பேசுவார், அவருக்கும் அந்த வாய்ப்பு தரப்படவில்லை. அதுபோல பல இடங்களிலே மனம் திறந்து ஒன்றுபடாவிட்டால் நாம் எதிர்க்கட்சிக்கும் சிரமப்பட வேண்டியிருக்கும் என்று பேசிய தங்கமணி இன்றைக்கு நன்றியுரை, ஒருவருடைய பேச்சை அல்லது ஒருவருடைய குரல் வழியை நெரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்று பேச விடாமல் தடுப்பது, இல்லை என்று சொன்னால் அவரை நன்றி உரை சொல்ல வைப்பது. நன்றி உரை சொல்கிற போது பின்னாலே பிரியாணி வாசம் வேறு அடித்துக் கொண்டிருக்கிறது, ஆழ்ந்த பசி, எல்லோரும் கலைந்து செல்ல ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் நன்றி உரைக்கு அவர் அழைக்கப்பட்டார். அப்போ எடப்பாடியினுடைய யுக்தி, இந்த கூட்டத்தை கூட்டி என்னால் நியமிக்கப்பட்ட நீங்களும் உங்களால் நியமிக்கப்பட்ட நானும் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக அவர் மிகச் சிறப்பப்பட்டு மிக அதீதமான செலவுகளை செய்து அவர் திட்டத்தில் அவர் நிறைவு வெற்றி பெற்றிருப்பதாக அவர் கருதுகிறார். இவையெல்லாம் தற்காலிக சந்தோஷங்கள், ஒரு சுய இன்பம், ஒரு சுய மகிழ்ச்சி. அது எடப்பாடிக்கு தரப்படுமே தவிர அவர் தோல்வியின் பிராண்டு. புரியுதா உங்களுக்கு? 10 தேர்தல் பழனிசாமி என்கின்ற அடைமொழி மக்கள் தந்திருக்கும் பட்டம். அதிலிருந்து அவரை வானகரத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த முகஸ்துதிகளும் புகழுரைகளும் பொய்களும் அவரை மீட்டெடுக்காது. அவரது அரசியலை வெற்றி பாதைக்கு திரும்புவதற்கு வாய்ப்பே கிடையாது.